வியாபார நண்பர்களே, இதோ உங்களுக்கான business promotion WhatsApp AI tool. இன்றே உங்கள் பிசினஸ் விவரங்களை எங்கள் வெப்சைட்டில் பதிவு செய்யுங்கள். நாங்கள் அதனை அனைவரின் வாட்ஸ்அப்பிற்கும் கொண்டு சேர்க்கிறோம் வாட்ஸ்அப் ஏஐ வழியாக. உங்கள் விற்பனை பொருள் தேவைப்படுபவர்கள், பொருள் தேவைப்படும் ஊர் ஈரோடு, பொருள் தேவைப்படும் ஏரியா சோலார், தேவைப்படும் பொருளின் பெயர் ஃபர்னிச்சர் என அவர்களுடைய வாட்ஸ்அப்பிலிருந்து டைப் செய்து 7878511522 என்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பியவுடன் ஈரோட்டில் சோலாரில் உள்ள உங்களது ஃபர்னிச்சர் கடையில் உள்ள அனைத்து விவரங்களும் வாட்ஸ்அப் ஏஐ வழியாக அவர்களுடைய வாட்ஸ்அப்புக்கு பிடிஎஃப் ஆக வந்துவிடும். இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் நேரடியாக உங்களை தொடர்பு கொள்ள முடியும். இந்த வாட்ஸ்அப் ஏஐ வசதியின் மூலம் அனைத்து வகையிலும் வாடிக்கையாளர்கள் உங்களை தொடர்பு கொள்ள முடியும். இதன் மூலம் உங்களது விற்பனையை அதிகப்படுத்த நாங்கள் உதவுகிறோம்.